வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, ரொம்ப நாள் செஞ்சு ஆல்டோ ஒன்று வந்திருக்குங்க. ஆல்டோ இது நல்லா இருக்கும் வண்டி, ஏன்னா மைலேஜ் நல்லா கொடுக்கும். வண்டி வந்து செலவே வைக்காது, செலவே வைக்காத வண்டி. ஆல்ரெடி போட்ட வண்டி எல்லாமே கொடுத்துட்டேன். இப்பதான் புதுசா இண்டிகா ஒன்று வீடியோ போட்டேன், அடுத்தது ஆல்டோ போடுறேன். அம்மா ஜென் எக்ஸில ஒன்று வந்திருக்கு, அதை அடுத்தது பிடிக்கிறேன். பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி தாங்க நம்ம கொடுப்போம். போட்ட பொலேரோ கூட கொடுத்துட்டேன், மறுநாள் காலையிலே அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, கன்னியாகுமரி வரைக்கும் போயிடுச்சு. அதே மாதிரி கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இப்ப அந்த ஆல்டோ பாருங்க, Bismillah Carsல Bismillah Cars இருக்கிற இடம் Vellore to tiruvannamalai போற ரோடு, Santhavasal. Santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. இந்த ஆல்டோ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாஸ்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாஸ்ட், நாலு டயர் புது டயர். இதுல இதுல நாலு டயர் புது டயர், ஏசி வேற லெவல், ஏசி பக்காவா இருக்கும், இன்ஜின் பக்கா கண்டிஷனு. இப்ப ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன். இன்ஜின் நல்லா இருந்தா வீடியோ போடுவேன், இன்ஜின் நல்லா இருந்தா நான் போட மாட்டேன். முதல்ல நான் ஒரு நாள் முன்னே வண்டி வந்துடும், நாங்க செக் பண்ணுவோம், செக் பண்ணி தான் நிக்க வச்சு வீடியோ போடுவோம். அதே மாதிரி போறனால தான் கடையே இந்த காலி ஃபுல்லா காலியா இருக்கு பாருங்க. எப்பவுமே எங்கள்கிட்ட ஒரு இருபது வண்டி பதினேழு வண்டி இருக்கும். இந்த முறை நாலு வண்டி மூணு வண்டி தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமா ஒரு நாளே சோல்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாஸ்ட். கஸ்டமர் கேர்லாம் வேறங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலாம் போயிட்டு ஒண்ணு நாற்பது ஒண்ணு ஐம்பதுலாம் சோல்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு ஒண்ணு எழுபது ஒண்ணு எண்பது போயிட்டு நம்ம நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். கஸ்டமர் ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாஸ்ட் கஸ்டமர் கேட்டது ரெண்டு இருபது வரைக்கும் கேட்டுன்னு இருந்தாரு. நான் ஒரு ஒண்ணு தொண்ணூறு ஒண்ணு தொண்ணூறு இல்ல ஒண்ணு எண்பத்தி ஏழு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன் இருக்கு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. கிட்ட வந்து பாருங்க, வண்டி தெளிவா இருக்கும். நாலு டயர் புது டயரு, ஏசி ஃபுல் கூலிங்கு, கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. இப்போ இன்ஜினை காமிக்கிறேன், இன்ஜின் பக்காவா தான் எடுங்க. ஆல்டோ நல்லா இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷனு, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். எல்எக்ஸ்ஐ ஒன்னு எண்பத்தி ஏழுக்கு பண்ணி தரேன். அவர் ரெண்டு இருபது கேட்டு இருந்தாரு, அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் பேசி வாங்கி தரேன். இப்போ இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஆயில் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க, ஆயில் சுத்தமா இருக்கு, பக்கா கண்டிஷனுங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். ரெண்டரை ரெண்டே கால் லட்சத்துக்கு கீழே இந்த வண்டி யாரும் போட மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஒன்னு எண்பத்தி ஏழுக்கு நான் வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன். இந்த ரேடியேட்டர் பாருங்க, இதை நானே ரேஸ் பண்றேன், இங்கே ரேசிங் தான் பாருங்க. சர்க்கஸ் பக்காவா இருக்கு, ஒரு தெளிவான வண்டி. எங்க கை வைக்கிறேன், ரேஸ் பண்ணுமா, சுத்தமா இருக்கும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்ல கொடுக்க கூடாது. ரேஸ் பண்ணுமா, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க, தெளிவா இருக்கும், பக்காவா இருக்குங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு அப்டேட் பண்ணிருக்கேன், வாங்க. அது நெகோசியபிள் ஆகாது. ஏன்னா நம்ம ரெண்டே கால் இருக்கு கேட்டு இருந்தாரு, நான் பேசி ஒண்ணு எண்பத்தி ஏழு வாங்கி தரேங்க. கண்டிஷனுங்க, ரெண்டே ஓனரு, வண்டி நீட்டா இருக்கு பாருங்க. லோ பட்ஜெட் தரேன். இந்த வண்டிலாம் எங்க போனாலும் ரெண்டு ரூபாய்க்கு கிலோ உங்களுக்கு கிடைக்காதுங்க. நாலு டயர் புது டயரு, வண்டி தெளிவா இருக்கு. நாங்க பேசி எப்படியாவது வாங்கி கொடுப்போம். ஒன்னு எண்பத்தி ஏழாயிரம் வாங்கி தரேன், எப்படியாவது பேசி. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் பாருங்க, நாலு டயர் புது டயரு, வண்டி நீட்டா இருக்குங்க, பக்கா கண்டிஷன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. Bismillah Carsஐ பொறுத்த வரைக்கும் அதுதான் தெளிவா கொடுப்போம். நல்ல வண்டி, வாங்க நேர்ல வாங்க. அவர் எப்படியும் நீங்க வந்தவங்க ரெண்டே கால் தான் சொல்லுவார் போன்ல.
நான் பேசி உங்களுக்கு எப்படியாவது ஒன்னு தொண்ணூறு இல்ல ஒன்னு எண்பத்தி ஏழு இப்படி பேசி முடிஞ்ச இருக்கும் பேசி வாங்கி தரேன். நல்லா இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. சூப்பரா கலரும் நல்லா இருக்கு. பாக் கலருங்க இது, பாக் கலர் நல்லா இருக்கும் வண்டிக்கு. வண்டி நீட்டா இருக்கு. ரெண்டே ஓனர் தான், ஓனரும் அதிகம் இல்லை. ஏன்னா லோ பட்ஜெட்னால நாலு ஓனர் அஞ்சு ஓனர் வீடியோ எல்லாம் போடுறாங்க. நம்ம அப்படி இல்லை, ரெண்டு ஓனர் வண்டி தெளிவா இருக்கும். தெளிவுலாம் போட மாட்டோம். இத பாருங்க, ஒரிஜினாலிட்டி பாருங்க, அந்த பஞ்சிங் பாருங்க. கொடுத்தா நல்லா எப்படிங்க கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்க கூடாது. இத பாருங்க, ஷீட்லாம் பாருங்க, நீட்டா இருக்கும். வண்டியே தெளிவா இருக்கும். எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி நல்லா இருக்கு. அவர் பக்கா கண்டிஷன் வச்சிருக்காரு. ஏசிலாம் நல்ல கூலிங்கு. வண்டி நல்லா இருந்தா வீடியோ வரும், நல்லா இல்லாத வண்டி வீடியோ வராது. உங்களுக்கு வாங்க, நான் பண்ணி தரேன். ஒன்னு எண்பத்தி ஏழுக்கு ஒரு தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு லாஸ்ட், ரெண்டு ஓனரு, நீட்டா இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷனு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. என்ன பொறுத்திருக்கும், அந்த பின்னாடி ஸ்பீக்கர்லாம் இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள், இல்லைன்னா கொடுக்க கூடாது. அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்போம். ஒரு லோ பட்ஜெட்ல நீட்டா கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க, நெகோசியபிள் ஆகாதுங்க. நான் இருக்கிற ரேட்டை கரெக்டா சொல்ற ஆளு. பக்கா கண்டிஷனா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, தெளிவா இருக்கு. உங்களுக்கு நான் ரெண்டே கால வாங்கன்னு சொல்ல, அதுல உடைச்சிட்டேன் நானே நானே உடைச்சு உங்களுக்கு ஒண்ணு எண்பத்தி ஏழு சொல்லிட்டேன். நல்லா பக்காவா இருக்கு. இதை டிக்கி காமிக்கிறேன் பாத்துங்க. இதை பாருங்க, ஒரிஜினாலிட்டி எப்படி ஒரிஜினாலிட்டி கொடுக்கணும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறேன், நேர்ல வாங்க. பக்கா கண்டிஷன், லோ பட்ஜெட், லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி. நம்ம வந்து கரெக்டா சொல்லுவோம், கரெக்டா வித்துன்னு இருக்கோம். வண்டி நிக்காது நம்மள்ட்ட. நேர்ல வந்து பாருங்க, ஒரு நாள் நிக்குதானே நம்மளுக்கு தெரியல. எல்லாமே பக்கா குவாலிட்டியில இருக்கும். ஸ்டெப்னி கூட பாத்துருங்க. ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்கு. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். பக்கா கண்டிஷனுங்க. வீடியோ பாருங்க, ஃபுல்லா காமிக்கிறாங்க. இன்ஜின்ல இருந்து டிக்கில இருந்து எல்லாமே காமிச்சிடுறேன். லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. சின்ன ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். லோ, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். இன்னைக்கு டூ வீலர் விற்கிது ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு. அதுக்கு நீங்க கார் தாராளமா எடுக்கலாம். அது ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்கு. லோ பட்ஜெட்ல நல்ல பொருள் கொடுப்பேன். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். ஏ அவர் சொன்னதான் விட்டுருங்க. அவர் ரெண்டு பத்து, ரெண்டு இருபத்தஞ்சு, ரெண்டு பத்து அது கீழே இல்லைன்றாரு. வாங்க, நான் என்ன நம்பி வாங்க, நான் வாங்கி தரேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போடுவோம், டெய்லியும் கமெண்ட் பண்ணுங்க, டெய்லியும் நம்ம அப்டேட் பண்ணுவோம், சோல்ட் அவுட் கொடுப்போம், எல்லாமே பண்றோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றி.